Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வண்டியை போயிட்டு சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வாஃப் பண்ணணும். வாஃப்னா வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ். ஆக்சுவலாக நியூசிலாந்தில் வந்து பார்த்திங்கன்னா வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் ஒன்று இருக்குது. காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி தான். அது வந்து நம்ம எப்போவுமே வந்து இந்த வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸை எடுத்து அந்த ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம வந்து வண்டியை வந்து ஓட்ட முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அதான் பண்ண போகிறோம். நம்ம வண்டி ரெடியாக இருக்குது. மற்றதெல்லாம் நான் போகும்போதே நான் வந்து பேசிகிட்டே வரேன், சரிங்களா? Stay tuned guys. ரோட்டில் யாருமே இல்லை, காலியாக இருக்குது. Very good. Early morning time. இப்போ வந்து இங்கே 8:15 நியூசிலாந்தில். அதனால் வந்து எந்த டிராஃபிக்குமே இல்லை, ஃப்ரீயாக இருக்கும் ரோடு. இப்போது இந்த வண்டியை வந்து எடுத்து கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகுது. 3 மாதம் கழித்து நீ தான் வண்டி எடுக்கிறேன். அது ஏங்கிறத வந்து நான் சொல்கிறேன். நான் போகும்போது ஃபஸ்ட்டு இந்த ஊரை விட்டு வெளியே போய்க்குவோம். அப்படியே சீனரியை என்ஜாய் பண்ணிகிட்டே போக வேண்டியதான் இன்றைக்கி, ஆஃப்டர் அ லாங் டைம்.
இப்போ வந்து நம்ம திராவு அப்படிங்கிற ஒரு ஊர் உள்ள நம்ம இப்போ வந்துட்ருக்கோம். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஸ்மால் ஹிஸ்டாரிக் வில்லேஜ். இதை நான் வந்து இன்னும் சில வீடியோஸில் நான் வந்து காட்டியிருந்திருப்பேன். இந்த இருக்கு பாருங்க, இதில் வந்து ஆடு மாதிரி ரெண்டு கடை, அப்புறம் வந்து நாய் மாதிரி ஒரு கடை இருக்கா உங்களுக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு சொவீனியர் ஷாப். அப்புறம் அந்த நாய் பாருங்க, அது ஒரு டாய்லெட் இருக்குது. அப்பா, இது ரொம்ப ஃபேமஸ் இந்த கடைக்கு வந்து. டூரிஸ்ட் யார் வந்தாலும் கரெக்டாக அந்த கடை முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும், அந்த ஊர் பேரை போட்டு அந்த படம் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த ஊரை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ இங்கே இருந்து இன்னும் எப்படியும் ஒரு 50 மினிட்ஸ் ஆகும் நம்ம வந்து இந்த சர்வீஸ் பண்ணுற கடைக்கு போகிறதுக்கு, அதாவது ஹேமில்டனுக்கு போகிறதுக்கு. ஸோ நல்லா ரைடை என்ஜாய் பண்ணிகிட்டே போவோம். இப்போ காரில் போகும்போது இந்த மாதிரி இடங்கள் அப்படியே பார்த்துட்டே போகிறோம் வைங்களேன், அதில் ஒரு தனி அழகு, நல்லா பாட்டு கேட்டு அப்படியே போவோம். பைக்கில் போகும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்டான ஒரு ஃபீலிங். அப்படியே பைக்கில் போயிட்டு இந்த இடத்தெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போனால் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது இங்கே நம்மளுக்கு முன்னாடி ஒரு வண்டி போது பாருங்களேன், ஜிம்ஸ் டாக் வாஷ். இது மாதிரி இங்கே ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுறாங்க. இது வந்து மொபைல் டாக் வாஷ் வண்டி. இது நீங்கள் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா வீட்டிலே வந்து உங்கள் நாயை குளிப்பாட்டி எல்லாம் என்ன சொல்கிறது ட்ரிம்மிங்லாம் பண்ணி முடியெல்லாம் வெட்டி விட்டு அழகாக வச்சுட்டு அந்த போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இங்கே பண்ணுறாங்க பாருங்களேன். இப்போது இங்கே இந்த ஒரு ரவுண்டை போட்டிருக்கு பாருங்கள், இதில் பாருங்களா, இது வந்து இப்போ ஒரு புதுசாக கட்டின ரவுண்டை போட்டு, புதுசுனா என்ன, ஒரு ஒரு வருஷமாக கட்டிட்டு இருக்காங்க, இப்போ முடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், சென்டரில் ஒரு பேர்டு இந்த இருக்கா, it's a Falcon. இது வந்து ஒரு ஃபால்கன். இது ஃபால்கனை வந்து அப்படியே இந்த இரும்பில் செஞ்சு சென்டரில் வச்சுருக்காங்க.
இந்த லாரி வந்து நம்மளுக்கு வழி கொடுக்குது, நம்ம போயிடலாம் முன்னாடி. எஸ், thank you bro. இதில் பாருங்கள், இதில் express way 1 kilometre 1.5 kilometre ஹெட்னு இருக்குதா? இது வந்து வைகாட்டோ எக்ஸ்பிரஸ் வே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்பிரஸ் வேல வந்து you can go in 110 kilometre speed. நியூசிலாண்டில் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் நீங்கள் எதில் போகலாம் அப்படின்னா 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நீங்கள் போகலாம். அதுக்கு மேலே போனீங்கன்னா அது வந்து இல்லீகல். அந்த ரோடு வந்து இங்கே நியூசிலாண்ட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் போட்டாங்க. இது வந்து இந்த கேம்பிரிட்ஜுங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து இந்த ரோடு வந்து ஆக்லாண்டு வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் இப்போ வந்து வேறு எங்கே பே ஆஃப் பிளண்டின்னு நினைக்கிறேன், வேறு ஏதோ ஒரு ரெண்டு இடத்துலையோ ஒரு இடத்துலையோ வந்து திரும்ப 110 கிலோமீட்டர் ஸ்பீடு ரோடு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டாங்க. மேபி 6-7 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், மேபி மோர் தன் that. அது போக 120 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வந்து பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதாக இருக்குதா, இப்போ பாருங்க, இதில் பார்த்தீங்களா 110ன்னு போட்டிருக்கா. அதில் இங்கே இருந்து you can drive in 110 kilometre speed. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோமீட்டர் ஸ்பீட் தான் நியூசிலாண்டில். ஓகே, இந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து மோட்டர்வேலேருந்து எக்ஸிட் எடுத்து திரும்ப ஹாமில்டன் ஊர் உள்ளே போகிறோம். அதை லெஃப்ட் எடுக்கணும் அதில். எஸ், எல்லாம் ஓகேவா? இப்போ நான் வந்து இந்த இதில் வந்து வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ்ன்னு சொன்னால வாஃப் பண்ணணும் ஒவ்வொரு காரு பைக் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னால, அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ காருக்கெலாம் வந்து எவ்ரி வருஷம் once in a year you have to do காரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணி இந்த வண்டி வந்து ஆன் ரோடுக்கு வந்து ஃபிட்டாக இருக்கா அப்படிங்கிற சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது இருந்தால் தான் நீங்கள் வந்து வண்டி வந்து ஓட்ட முடியும். அது காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி. இப்போ வந்து நம்ம வண்டி வந்து இப்போது இந்த பைக் வந்து இப்போ புது பைக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து 3 இயர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ 3 இயர்ஸ் முடியுது, நாளைக்கு தான் முடியுது 3 இயர்ஸ். இந்த வண்டி வாங்கி 3 இயர்ஸ் நாளைக்கு முடியுது. இன்றைக்கி வந்து நான் வந்து அந்த வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் நான் எடுக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து அடுத்து 1 இயர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், எவ்ரி 1 இயர்னு, பட் I don't know. இப்போ வந்து ரொம்ப பழைய வண்டி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னென்னா எவ்ரி 6 மந்த்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் எடுக்க வேண்டியது வரும். அதாவது I think 1990ஸ்க்கு முன்னாடி உள்ள வண்டிக்கெலாம் வந்து 6 மந்த்ஸ் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ள வண்டிக்கெலாம் வந்து சாரி சரியாக பேச முடியல, ஏன்னா ரவுண்டை போட்டு ஆமாம். அதுக்கப்புறம் உள்ள வண்டிக்கெலாம் வந்து every 1 year warrant of fitness எடுக்கணும். அதான் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து நீங்கள் உங்களோட வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்னோடய பைக்குக்கு வந்து இப்போது 3 மந்த்ஸ் ஹோல்ட் பண்ணேன். இப்போ வின்டரில் வந்து இங்கே வண்டி ஓட்ட முடியாது. வின்டரில், ரெய்னி சீசனில், இல்லை நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களால் வண்டி ஓட்ட முடியாதுல்ல. அந்த நேரத்தில் வந்து உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஹோல்ட் பண்ண நேரத்தில் நீங்கள் வண்டி எடுக்க முடியாது, அது இல்லீகல். நான் வந்து என் வண்டியை 3 மந்த்ஸ் ஹோல்ட் போட்டிருந்தேன். இப்போ வின்டர் முடிஞ்சதுனால, வின்டரில் இருந்ததுனால 3 மந்த்ஸ் ஹோல்டு போட்டிருந்தேன். இன்னையிலேருந்து திரும்ப அது ஆக்டிவேட் ஆகிருக்கு. திரும்ப அதை நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ரினியூ பண்ணியிருக்கேன் இன்னையிலேருந்து. ஸோ அந்த ஒரு ஆப்ஷனும் இருக்குது நியூசிலாந்தில். இதுதான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஹோல்டில் போடுறது ப்ளஸ் வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ். சரிங்களா? ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு, அவ்வளோதான். நம்ம வந்து கிட்டத்தில் வந்துட்டோம். இந்த சிக்னலுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்த சிக்னலில் ரைட் எடுத்துட வேண்டியதான். மணி என்னாச்சு? மணி 9:10 ஆக போகுது. 9:08. ஓகே, கரெக்டான டைமில் தான் வந்திருக்கோம். அந்த இருக்கு பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் அந்த இருக்குதா, அங்கே தான் கொண்டு போய் வண்டியை விட போகிறோம். இந்த இடத்துல ஒரு யூட்டர்ன் போடணும். ஓகே, யூட்டர்னை போடுவோம் நம்ம. வண்டியை நிப்பாட்டிட்டு மீதியை பார்க்கலாம்.
நம்மளோட இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், வண்டி வந்து நிப்பாட்டியாச்சு. இங்கே தான் சர்வீஸ் கொடுக்க போகிறோம். அண்ட் then இந்த இடத்த நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். இன்றைக்கி நான் திரும்ப காட்டுறேன். ஏதாச்சும் புது பைக்ஸ் ஏதாச்சும் வந்திருக்கா அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டிடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் வண்டியை கொண்டு போய் உள்ளே சர்வீஸில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக நம்ம உட்காந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வண்டியை வந்து சர்வீஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டோம். என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா 2 ஸ்டாஃப்ஸ் இன்றைக்கி வரலையா. ஸோ என் வண்டியை தொடுறதுக்கே வந்து 2 hours ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் that's okay அப்படின்னு சொல்லிட்டேன். So rest of the day we have to push somewhere around here. இப்போ நான் வந்து நம்ம ஃபேவரேட் கடை உள்ளே வந்துட்டோம். Can see I mean தே. நான் வந்து உங்களுக்கு இங்கே இப்போ புதுசாக என்ன பைக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் காட்டிடுறேன், சரிங்களா? ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்தியன்ஸ் மோட்டர் சைக்கிள்ஸ் வந்து நிறைய இருக்குது. இவங்க வந்து மெயினாக பண்ணுறது வந்து அதான். அது போக வந்து ராயல் என்ஃபீல்டு, இது ரெண்டும் தான் வந்து இவங்க பண்ணுறாங்க. So you can see all the Indian motorcycles here. ஆனால் இந்த தடவை புதுசாக ஒன்று இங்கே இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த டுகாட்டி வந்து 1 அல்ல 2 தான் இங்கே கிட்டே இருக்கும். மேபி புது டீலர்ஷிப் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடவை பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக தான் டுகாட்டிஸ், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து டுகாட்டி தான். இங்கே இது இது அப்புறம் இதில் பாருங்கள், இது வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த கடையில். அப்புறம் நிறைய இது இருக்குது, ATVs. What is this? Suzuki, BMW. Yeah, அப்படியே நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. எஸ், இங்கே தான் நம்ம ஆளுங்க ஃபுல்லாக இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக வந்து ராயல் என்ஃபீல்டு. சரி, ஸோ வேறு என்ன இருக்குது? Royal Enfield Guerrilla 450, Scrambler, Super Meteor அதெல்லாம் இங்கே இருக்குது. அண்ட் then இந்த சைடு, அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா ஹிமாலயன், நம்ம வண்டி ஹிமாலயன் 450 எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. எஸ், இங்கே ஃபுல்லாக வந்து சிஎஃப் மோட்டோ இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த வண்டி சூப்பராக இருக்கே. இது என்ன வண்டி இது? இதுவும் அதே தான், 449 cc parallel twin. அப்புறம் இங்கே டிஸ்பிளேயில் வந்து ஒரு வண்டி வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், சுற்றிட்டே இருக்குது. ஹாய், இன்றைக்கி வந்து இந்த கடவுளில் இருக்கிற பைக்கெல்லாம் பார்த்தோம். இந்த தடவை அவ்வளோதான். ஆனால் பார்க்குறதுக்கே அழகாக தான் இருக்குது. அவ்வளோதான். பைக்கை டூர் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே வெளியில் வந்துட்டு ஒரு வாக் போயிட்டு பக்கத்தில் போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம். இங்கே ஒரு பைக்கு நிற்குது. இது பாருங்கள், இது வந்து 2022 மாடல். ஆனால் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்க என்ன இருக்குது, $45,995 New Zealand dollars. நம்ம வந்து இந்த மாதிரி வண்டியெல்லாம் வாங்க போகிறதா இல்லை. நம்மளுக்கு எப்போவுமே நம்ம வண்டி தான் சூப்பராக இருக்கும். ஓகே, நான் அப்படியே ஒரு வாக் போயிட்டு ஏதாவது சாப்பிடணும். வயிறு பசிக்குது எனக்கு பயங்கரமாக. பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல, காலைல வந்துட்டேன். நம்ம வண்டியை இன்னும் தொடக்கூட இல்லை. எல்லாம் பிரேக் போயிருக்காங்க. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள் இன்றைக்கி சர்வீஸ்க்கு. எவ்வளோ நேரம் ஆகும் தெரில. So let's see.
போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வரோம். ஓகே, மணி வந்து 3:30 ஆயிடுச்சு. காலையில் எத்தனை மணிக்கு வந்தோம்? 9 மணிக்கு வந்தோமா? 3:30 ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். அது போக வந்து வாஃப் பண்ணியிருக்கோம், வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ் நான் சொன்ன மாதிரி. அதில் வந்து என்னோடய பைக் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா, ஃப்ரண்ட் டயர் வந்து த்ரெட் இல்லை அப்படின்னால அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து புதுசு மாட்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள். ஸோ போட்டு இப்போ நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ வண்டி பாஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ மொத்தமாக இதுக்கு வந்து இன்றைக்கி எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு $410 ஆயிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. All good to go. அப்புறம் என்ன, திரும்ப வீட்டுக்கு போக வேண்டியதான். இங்கேருந்து எப்படியும் ஒரு 1 hour ஆகும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாமா? Hope you all enjoy this video. எனக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்புறம் வந்து என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.